வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மாசி மாதத்தில் நிகழவிருக்கும் மாசி மகம் மாமாங்கம் அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மாசி மக தின நன்னாளில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மாசி மகம் பற்றிய முழு விளக்கம். தமிழ வருஷம் குரோதி வருஷம் மாசி மாதம் இருபத்தி எட்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பன்னிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று மாசி மகம். இந்த மாசி மகம் நன்னாளில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டுமென்றால், தமிழகத்தில் கும்பகோணம் என்னும் இடத்தில் கும்பேஸ்வரர் கோவிலில் இருக்கும் மாமாங்கம் குளத்தில் அதிகாலை நான்கு மணி முதல் காலை ஆறு மணி இருபத்தைந்து நிமிடத்திற்குள்ளாக நிமிடத்திற்கு உள்ளாக அந்த குளத்தில் நாம் அனைவரும் ஸ்நானம் செய்ய வேண்டும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த நேரங்களை தவிர மற்ற நேரங்களில் கண்டிப்பாக ஸ்நானம் செய்யக்கூடாது. அதாவது சூரிய பகவானாகப்பட்டவர் அன்றைய தினத்திலே உதயமான நேரமானது ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம். இந்த சூரிய பகவான் உதயத்திற்கு பிறகு ஸ்நானம் செய்வதால் நமக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. ஆனால் அதே சமயம் அந்த நதியினுடைய தேவதைகளுடைய சாபமானது நம்மை வந்து சேரும். சூரிய உதயத்திற்கு முன்னால் ஸ்நானம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களும் இப்பிறவியில் அல்ல, இதற்கு முப்பிறவியில் நாம் செய்த பாப்பங்களானது ஓரளவுக்கு ஓரளவுக்கு நம்மை விட்டு விலகும். கும்பகோணம் செல்ல இயலாதவர்கள் தங்கள் கிரகத்திலேயே இல்லங்களிலேயே அதிகாலையில் தங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஸ்நானம் செய்ய வேண்டும். ஸ்நானம் செய்யும்போது எப்பொழுது செய்ய வேண்டும்? அதிகாலையிலேயே செய்ய வேண்டும்.
அப்படி செய்யும் பொழுது ஜலம் குளிக்கிறதுக்கு நீங்கள் வச்சுட்டுருப்பேள். ஒரு வாளியிலையோ ஒரு பக்கெட்லேயோ ஜலம் வச்சுட்டுருப்பேள். அதற்கண்டு ஒரு சொம்பு வச்சுட்டுருப்பேள் குளிக்கிறதுக்குன்ட்டு. அந்த சொம்பில் ஜலத்தை எடுத்துட்டு முழுக்கவும் நமது வலதுகை மோதிர விரலால் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக சொல்லணும். அது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அவரவர்கள் சொல்ல வேணும். ஓம்னு அந்த இதில் ஜலத்தில் எழுதிட்டு கங்கேச்ச யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின்னு சந்நிதங்குரு அத்ய மாசிமக மாமாங்க புண்ணியதினே மாமாங்க நதி தீரே ஸ்நானம் அகம் கரிஷ்யே அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு உங்களுடைய சிரசு முதல் பாதம் வரை மூன்று முறை தாராளமாக குளிக்க வேண்டும். அதாவது அப்படி குளிச்சிங்கன்னா என்னன்னாக்கா, நீங்கள் வந்து அந்த கும்பகோணத்தில் மாமாங்க நதியில் வந்து ஸ்நானம் பண்ண பலனானது வரும். நிச்சயமாக மனசார நம்ம பண்ணோம்னா அந்த நதியானது அந்த ஜலத்தில் வந்து நிற்கும். இந்த மாமாங்கம் குளத்தில் வந்து மாசி மகம் தினத்தன்று அந்த குளத்தில் கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி ஆகிய சப்த நதிகளும் சங்கமமாகின்றது. இது வந்து ஆரம்ப யுகமாக இருக்கக்கூடிய கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், இப்பொழுது நடக்கக்கூடிய கலியுகம். இந்த பூமியில் வந்து இது யுகம் யுகங்களாக நடந்து கொண்டு தான் இருக்கு. இது உண்மைதான். ஆனால் இந்த கலியுகத்திலையும் சேர சோழ பாண்டியர் பல்லவ ராஜாக்கள்லாம் ஆண்டிருந்தா பாட்டேலா, அப்போ உண்மையாகவே நடந்தது நிச்சயம். அதுக்கப்புறம் கிடையாது. அதுக்கப்புறம் இஸ்லாமியரை வந்து ஆண்ட போதும் கிடையாது. அதுக்கப்புறமா வந்து ஆங்கிலேயரை வந்து ஆண்ட போதும் கிடையாது. இப்போ நமது தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறவாலும் இருக்கும்போதும் அதுவும் கிடையாது. காரணம் என்ன? மனிதனாகப்பட்டவன் தான் தான் வசதி என்று நினைத்து கொண்டு கர்வத்தில் ஏகப்பட்டதாக வேலைகளை செய்ய ஆரம்பித்து விட்டார். அதனால தான் இந்த இயற்கையானது அந்த இடத்த விட்டே போயிடுது. ஆனால் இப்பயும் வருது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி என்ன பண்ணுறான்னா அந்தந்த நதியிலேருந்து ஜலத்தை கொண்டு வந்து எடுத்துன்னு வந்து அதில் வந்து விடுறான். ஆனால் நதிகள்லாம் வரத்துக்கு வழி இருந்தது. அந்த வழியெல்லாம் இவன் வந்து எல்லாத்தையும் அடைச்சிவிட்டு அந்த குளத்துக்கு சப்த நதிகளும் வர வேண்டிய வழிகள் இருந்தது உண்மை. எல்லாத்தையும் அடைச்சி எல்லாம் பில்டிங் ஆகி போச்சு. எல்லாமே வந்து கட்டடமாகி போயிடுது.
ஆனால் அது வள அந்த ஜலம் வரத்துக்கு வழி இல்லை. அதனால் இப்போ அந்த குளத்துக்கு வரதில்லை. ஆகவே ஆனால் இப்பயும் நம்ம அந்த குளத்தில் குளிச்சோன்னா அந்த பலன் அந்த கிடைக்கும். ஏன்னா அந்த ஏழு கிணறு அது உள்ளே இருக்குது. இன்றைக்கும் அந்த ஏழு கிணறு இருக்குது. போய் பார்த்தா எல்லாம் தெரியும். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் மாசி மகம் நன்னாளில் கடைபிடித்து சப்தநதி தேவதைகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையையும் தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் பெற்று மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.